நண்பர்களே, காதல் இந்த மூன்றெழுத்து வார்த்தையை கேட்டாலே பலருக்கு இதயம் படபடக்கும், சிலருக்கு பட்டாம்பூச்சிகள் பறக்கும், இன்னும் சிலருக்கோ பழைய நினைவுகள் அலைமோதும். காதல்னா என்ன? அது இதயத்திலிருந்து வர்ற ஒரு உணர்ச்சின்னு தானே நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். சினிமாக்களும் கதைகளும் அப்படித்தானே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கு. ஆனால் நான் ஒன்று சொன்னால் நம்புவீர்களா? காதல் என்பது இதயத்தின் விஷயம் மட்டுமல்ல, அது நம்முடைய மூளையில் நிகழும் ஒரு சிக்கலான வேதியியல், உளவியல் மற்றும் சமூக அனுபவங்களின் கலவை. ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான். காதல் என்பது வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான அறிவியல். உங்கள் கட்டுப்பாட்டையும் மீறி உங்களை சில விஷயங்களை செய்ய வைக்கும் அந்த சக்தி வாய்ந்த ரகசியங்கள் என்னென்னவென்று தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறதா? வாருங்கள், காதல் குறித்து உங்களுக்கு இதுவரை யாரும் சொல்லாத ஐந்து அறிவியல் பூர்வமான ரகசியங்களை இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவின் முடிவில் காதலை பற்றிய உங்கள் கண்ணோட்டமே மாறப்போகிறது. ரகசியம் ஒன்று, காதல் என்பது ஒரு சக்தி வாய்ந்த உந்து சக்தி. சரி, நமது முதல் ரகசியத்திற்கு வருவோம். நீங்கள் முதல் முறையாக ஒருவரை பார்த்து அவர் மேல் ஈர்ப்பு வரும்போது உங்களுக்கு என்னவெல்லாம் தோன்றும்? தூக்கமில்லாத இரவுகள், பசி எடுக்காத பகல்கள், வயிறு முழுவதும் பட்டாம்பூச்சி பறப்பது போன்ற ஒரு உணர்வு. இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் காதலில் விழும்போது உங்கள் மூளையில் செயல் படும் சில பகுதிகள் கோகோயின் போன்ற போதைப் பொருட்கள் தூண்டும் பகுதிகளோடு ஒத்துப்போகின்றன. இதன் அர்த்தம் காதல் ஒரு போதைப் பொருள் என்பதல்ல, ஆனால் அது ஒரு போதையை போல சக்தி வாய்ந்த உந்துதலை உருவாக்கக்கூடியது. இதற்கு காரணம் சில முக்கியமான நரம்பிய கடத்திகள், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மற்றும் ஹார்மோன்கள். முதலில் அட்ரினலின் அட்ரினலின் மற்றும் நோரெபினெப்ரைன் நோரெபினெஃப்ரைன். உங்கள் மனதுக்கு பிடித்தவர்களை பார்க்கும்போது திடீரென இதய துடிப்பு அதிகரிப்பது, கை கால்கள் வியர்ப்பது, ஒருவிதமான பதற்றம் கலந்த பரவசம் ஏற்படுவதற்கெல்லாம் இந்த இரண்டும் தான் காரணம். இது உங்கள் உடலை ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு தயார்படுத்துகிறது. அடுத்து டோபமைன் டோபமைன். இதை சந்தோஷ ஹார்மோன் என்று சொல்வதை விட ஊக்கப்படுத்தும் ஹார்மோன், மோட்டிவேஷன் ஹார்மோன் என்று சொல்வதுதான் சரி. நீங்கள் காதலிக்கும் நபருடன் இருக்கும் போதும் அவர்களை பற்றி நினைக்க உம்போதும் உங்களுக்கு ஒருவிதமான பரவசத்தை கொடுப்பது இந்த டோபமைன் தான். இது ஒரு பரிசு போல செயல்பட்டு அவர்களை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும், அவர்களுடன் பேச வேண்டும் என்று உங்கள் மூளையை தூண்டிக் கொண்டே இருக்கிறது. இந்த ஹார்மோன்களின் ஆதிக்கத்தினால்தான் காதலின் ஆரம்ப கட்டம் ஹனிமூன் ஃபேஸ் ஹனிமூன் ஃபேஸ் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலை சில மாதங்கள் முதல் இரண்டு வருடங்கள் வரை கூட நீடிக்கலாம். இந்த காலகட்டத்தில் உலகம் அழகாக தெரியும், அவர்கள் செய்வது எல்லாமே சரியாகப்படும். சுருக்கமாக சொன்னால், காதல் என்பது இயற்கையாகவே உங்கள் மூளையில் ஒரு சக்தி வாய்ந்த உந்துதலை உருவாக்கும் செயல்முறை. அதனால்தான் காதல் தோல்வியடையும் போது அந்த தீவிரமான உணர்வுகளிலிருந்து மீண்டு வருவது சிலருக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. ரகசியம் இரண்டு, உங்கள் காதல் உங்கள் கடந்த காலத்தில் எழுதப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் ரகசியம் இன்னும் ஆழமானது. உங்களுடைய காதல் உறவுகள் எப்படி அமையும், நீங்கள் எப்படிப்பட்ட துணையை தேர்ந்தெடுப்பீர்கள் என்பதை தீர்மானிப்பது உங்கள் நிகழ்காலம் மட்டுமல்ல, உங்கள் கடந்த காலமும் தான். குறிப்பாக உங்கள் குழந்தை பருவம். உளவியலில் இதை இணைப்பு பாணிகள், அட்டாச்மெண்ட் ஸ்டைல்ஸ் என்று சொல்வார்கள். இதில் முக்கியமாக நான்கு வகைகள் இருக்கின்றன. ஏ பாதுகாப்பான இணைப்பு, செக்யூர் அட்டாச்மெண்ட். குழந்தை பருவத்தில் பெற்றோரிடமிருந்து நிலையான அன்பையும் பாதுகாப்பையும் பெற்றவர்கள் வளர்ந்ததும் ஆரோக்கியமான உறவுகளை ஏற்படுத்துவார்கள். இவர்களால் மற்றவர்களை எளிதில் நம்ப முடியும், நெருக்கமாக பழக முடியும். அதே சமயம் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் மதிக்க தெரியும். இரண்டாவது கவலையான இணைப்பு, ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட். குழந்தை பருவத்தில் நிலையற்ற கவனிப்பை பெற்றவர்கள் சில சமயம் அன்பு கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. இந்த வகையைச் சேர்ந்தவர்கள் இவர்கள் தங்கள் உறவில் எப்போதும் ஒருவிதமான பயத்துடனும் கவலையுடனும் இருப்பார்கள். துணை தங்களை விட்டு பிரிந்து விடுவாரோ என்ற அச்சம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். மூன்றாவது தவிர்க்கும் இணைப்பு, அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட். குழந்தை பருவத்தில் உணர்வு பூர்வமான தேவைகள் புறக்கணிக்கப்பட்டவர்கள் இந்த வகையை சேர்ந்தவர்கள். இவர்கள் ஒரு உறவில் மிகவும் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பார்கள், உணர்ச்சிகளை வெளிக்காட்ட தயங்குவார்கள். நான்காவது ஒழுங்கற்ற இணைப்பு, டிசார்கனைஸ்ட் அட்டாச்மெண்ட். இது குழந்தை பருவத்தில் அதிர்ச்சிகரமான அனுபவங்களை எதிர்கொண்டவர்களிடம் காணப்படும். இது மேலே சொன்ன கவலையான மற்றும் தவிர்க்கும் பாணிகளின் கலவையாக இருக்கும். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், இந்த இணைப்பு பாணிகள் கல்லில் செதுக்கப்பட்டவை அல்ல. சுய விழிப்புணர்வு மூலமாகவும் சரியான முயற்சியினாலும் இவற்றை மாற்றி ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்க முடியும். ரகசியம் மூன்று, காதல் உங்களை குருடாக்கும். இது அறிவியல் உண்மை. காதலுக்கு கண் இல்லை என்ற பழமொழியை நாம் எல்லோரும் கேட்டிருப்போம். அது வெறும் பழமொழி மட்டுமல்ல, அதன் பின்னால் உளவியல் உண்மையும் இருக்கிறது. காதலில் இருக்கும்போது நம் மூளை சில அறிவாற்றல் சார்புகளுடன் காக்னிட்டிவ் பயசஸ் செயல்படுகிறது. இதில் முக்கியமானது காதல் லட்சியமயமாக்கல், ரொமான்டிக் ஐடியலைசேஷன். அதாவது நாம் காதலிக்கும் நபரை ஒரு குறையும் இல்லாத மிக உயர்ந்த ஒருவராக பார்ப்பது. அவர்களின் தவறுகள் நம் கண்ணுக்கு தெரியாது, அவர்கள் செய்வது எல்லாமே சரியாக தோன்றும். அடுத்தது உறுதிப்படுத்தல் சார்பு, கான்ஃபர்மேஷன் பயஸ். நீங்கள் உங்கள் துணையை நல்லவர் என்று நம்பிவிட்டால் உங்கள் மூளை அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் விஷயங்களை மட்டுமே தேடி பார்க்கும். அவர் செய்த நூறு தவறுகளை மறந்துவிட்டு ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் பெரிதாக நினைக்கும். இந்த சார்புகள் ஆரம்பத்தில் உறவை வலுப்படுத்த உதவினாலும் சில சமயங்களில் நம் துணையின் தீவிரமான எச்சரிக்கை அறிகுறிகளை, ரெட் பிளாக்ஸ், நாம் கண்டு கொள்ளாமல் போகவும் காரணமாகிவிடும். இதனால்தான் காதலில் இருக்கும்போது நண்பர்கள் சொல்லும் அறிவுரைகள் நம் காதில் நுழைவதில்லை. ஒரு விதத்தில் காதல் என்பது உண்மையை சற்று மாற்றி நமக்கு பிடித்தது போல ஒரு அழகான உலகத்தை காட்டும் மாயக்கண்ணாடி போலத்தான். ரகசியம் நான் காதலின் ஆழம். கட்டிப்பிடி ஹார்மோனின் ரகசியம். காதலின் ஆரம்பத்தில் இருக்கும் அந்த படபடப்பும் பரவசமும் டோபமைன் மற்றும் அட்ரினலின் போன்றவற்றால் வருகிறது. ஆனால் ஒரு உறவு பல வருடங்கள் நீடிப்பதற்கும் அந்த பிணைப்பு ஆழமாவதற்கும் காரணம் வேறு சில ஹார்மோன்கள். அதில் சூப்பர் ஸ்டார் தான் ஆக்சிடாசின், ஆக்சிடோசின். இதை காதல் ஹார்மோன் அல்லது கட்டிப்பிடி ஹார்மோன் என்று சொல்வார்கள். ஏனெனில் உடல் ரீதியான தொடுதல், அரவணைப்பு, நெருக்கம் ஏற்படும் போது இந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறது. ஒருவரின் மீது நம்பிக்கை வருவதற்கும் உணர்வுபூர்வமான பிணை பூ வலுப்படுவதற்கும் ஆக்சிடாசின் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. காதலின் ஆரம்பத்தில் இருந்த பேரார்வ காதல் பேஷனேட் லவ் நாளடைவில் துணைமை காதலாக கம்பானியனேட் லவ் மாறுகிறது. இந்த ஆழமான அமைதியான அன்புக்கு ஆக்சிடாசின் போன்ற ஹார்மோன்கள் உதவுகின்றன. ஆனால் ஆக்சிடாசின் எப்போதும் நம்பிக்கையை மட்டுமே தரும் ஒரு மாய ஹார்மோன் அல்ல. இதன் விளைவுகள் சூழலை பொறுத்து மாறக்கூடியவை. சில சமயங்களில் இது பொறாமை உணர்வையும் தூண்டக்கூடும். ஆண்களின் உடலில் வாசோபிரசின் வாசோபிரசின் என்ற ஹார்மோன் இதே போன்ற ஒரு பங்கை வகிக்கக்கூடும் என்று சில விலங்கு ஆய்வுகள் காட்டுகின்றன. மனிதர்களில் இதன் தாக்கம் இன்னும் முழுமையாக ஆராயப்பட்டு வருகிறது. ஆக காதல் என்பது பட்டாம்பூச்சிகள் பறப்பது மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு உணர்வு. அந்த பிணைப்புக்கு நம் உடலில் சுரக்கும் இந்த ஹார்மோன்கள் முக்கிய காரணிகளாக இருக்கின்றன. ரகசியம் ஐந்து, the one the one ஒரு அழகான கட்டுக்கதையா? இப்போது நாம் பார்க்க போவது கடைசி மற்றும் மிக முக்கியமான ரகசியம். நமக்காக எங்கேயோ ஒருத்தர் பிறந்திருக்கிறார். அவர்தான் இ ஒன் the one, நமது சோல்மேட் சோல்மேட் என்ற நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. ஆனால் பல உளவியலாளர்கள் மற்றும் உறவு நிபுணர்களின் கருத்துப்பட ஈ இந்த ஒரே ஒரு சரியான நபர் என்ற கருத்து ஒரு அழகான கட்டுக்கதையே. நிச்சயமாக சிலருடன் நமக்கு இயல்பாகவே நல்ல பொருத்தம் இருக்கலாம். ஆனால் உலகில் எந்த இரண்டு நபர்களும் நூறு சதவீத பொருத்தமாக இருக்க முடியாது. உண்மையான காதல் என்பது சரியான ஒரு நபரை கண்டுபிடிப்பது அல்ல, மாறாக சரியான உறவை உருவாக்குவது. காதல் என்பது ஒரு தேடல் அல்ல, அது ஒரு கட்டுமானம். இரண்டு பேரும் சேர்ந்து பொறுமை, புரிதல், விட்டுக் கொடுத்தல் மற்றும் முயற்சி ஆகியவற்றால் செங்கல் செங்கல்லாக வைத்து கட்டும் ஒரு அழகான வீடு போன்றது. எனக்கான சரியான ஆள் இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்வதை விட நான் எப்படி ஒரு சரியான உறவை உருவாக்க முடியும் என்று சிந்திப்பதுதான் ஒரு பக்குவப்பட்ட பார்வை. காதல் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தை அழகாக மாற்றுவது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. நண்பர்களே, இன்று நாம் காதல் பற்றிய ஐந்து முக்கியமான ரகசியங்களை பார்த்தோம். காதல் என்பது நம் மூளையின் வெகுமதி சுற்றுகளை ரிவார்ட் சர்க்கிட்ஸ் சக்தி வாய்ந்த முறையில் தூண்டக்கூடிய ஒரு செயல். நம் குழந்தை பருவ அனுபவங்கள் நாம் உறவுகளில் நடந்து கொள்ளும் விதத்தை பாதிக்கின்றன. காதல் நம் கண்ணை மறைத்து நம் துணையை லட்சியப்படுத்தி பார்க்க வைக்கிறது. நம் ஆரம்பகட்ட காதலுக்கு டோபமைனும் ஆழமான பிணைப்புக்கு ஆக்சிடாசினும் முக்கிய பங்காற்றுகின்றன. தி ஒன்னை கண்டுபிடிப்பதை விட ஒரு நல்ல உறவை உருவாக்குவதுதான் முக்கியம். காதல் என்பது வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான அறிவியல், சிக்கலான உளவியல் மற்றும் அழகான ஒரு கலை. இதை நாம் புரிந்து கொள்ளும் போது நம் உறவுகளை இன்னும் சிறப்பாக கையாள முடியும். காதல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ரகசியங்களில் எது உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அன்பை பரப்புவோம்.
Story nest FM subscribe செய்து மனதிற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.